நண்பர்களிடமிருந்து ஓஷோன்ற புத்தகங்கள் நிறைய தேடி எடுத்திருக்கிறேன். இங்கேயும் ரெண்டு ஓஷோட புத்தகங்கள் எனக்கு கிடைச்சிருக்குது. புத்தகத்தில் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறா. என்ன புத்தகம், என்ன எழுதியிருக்கு வாசிங்க.
இனம் படுகொலை.
தமிழ் இன படுகொலை.
தமிழ் இனம் படுகொலை.
இனம் இல்லை, இனப்படுகொலை. என்ன இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்க போகிறீங்க? என்ன பிடிச்சது உங்களுக்கு? இந்த புத்தகத்தை பற்றி நிறைய கதைச்சு கொண்டே இருக்கிறீங்க, என்ன விஷயம் சொல்லுங்க.
பழைய காலத்தில் எப்படி தமிழ் மக்களுக்கு கஷ்டப்பட்டவங்க இருந்து பார்க்கறதுக்கு
இது பழைய காலம் இல்லை, ஜஸ்ட் ஒரு 15 வருஷம் தான். சரி, அப்பா உங்களுக்கு இந்த புத்தகத்தை பற்றி நிறைய இப்போ சொல்லியிருக்கிறார். என்ன? சரி, ஒரு புத்தகம் தான் இந்த புத்தகம் இருக்குது. வெற்றி பெற்றுட்டீர். இந்த புத்தகத்தை பெற்றுக்கொண்டு வாங்கி கொண்டு போவோம். ஓகே ஓகே. புத்தக கண்காட்சி ஒழுங்குபடுத்தி இருக்கிற London
Tamil book centre.
Tamil book centre உடைய சொந்தக்காரரை நாங்கள் சந்திக்கிறோம் இங்கே. அவர்கிட்ட நாங்கள் இதை பற்றி கேட்போம். அண்ணா, எப்படி உங்களோட இந்த புத்தகங்களை நீங்கள் எப்படி இவ்வளோ புத்தகங்களை அங்கே இருந்து எடுத்துகிட்டு வர்றீங்க? இந்த புத்தகங்களுக்கான விலைகளை நீங்கள் அந்த போக்குவரத்து செலவுகளெல்லாம் வைத்துத்தான் கொடுக்குறீங்களா, அல்லது இது என்ன நோக்கத்துக்காக செய்கிறீங்க? கொஞ்சம் எங்களுக்கு சொல்லுங்கள் தகவல்களை.
இல்லை, நிச்சயமாக ஒரு இந்த புலம்பெயர்ந்த சமூக சூழலில் பல்வேறு தமிழ் மொழி, தமிழ் வாழ்வு தொடர்பாக பல்வேறு விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. இதில் இந்த புத்தகம் என்கின்றது வந்து ஒரு அறிவுத்துறை பண்பாட்டு பணி. இந்த பணியை பலர் செய்வதற்கு முன்வர மாட்டார். என்றால் இது ஒரு மிக சிரமமானதும் அதிக பொருளாதார இழப்புகளை கோருகின்ற பணி. நீங்களே பாருங்கள், இங்கு 600க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் 300 தலைப்புகளில் இருக்கிறது. இதனை சுமந்து கொண்டு எடுத்துட்டு வந்து நாடு நாடாக கொண்டு செல்வது மிக சிரமமான விடயம். இதற்கு வாகன செலவுகள், மற்ற பணியாளர்களுக்கான கொடுப்பனவுகள், மண்டப செலவுகள் எல்லாவற்றையும் நீங்கள் கூட்டி கழித்து பார்த்தால் புத்தகம் விற்பதற்கும் இந்த செலவினத்திற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, மிகப்பெரும் இழப்பு.
போக்குவரத்து,
ஆனாலும் கூட மற்றவர்கள் செய்ய முன்வராத ஒரு பணியை இது ஒரு அறிவு பண்பாட்டு பணி என்ற அடிப்படையில் நாங்கள் லண்டனில் இருந்து செயற்பட்டாலும் கூட பிரான்ஸ், ஜெர்மன், சுவிட்சர்லாந்து போன்ற ஐரோப்பிய நாடுகளில் வருடத்திற்கு 2 முறை தொடர்ச்சியாக இதனை செய்வது என்று தீர்மானித்திருக்கிறோம். ஆனால் ஒரு விடயம், இந்த விடயத்தை நான் மட்டும் தனியே செய்ய முடியாது, செய்வது சாத்தியமில்லை. ஒவ்வொரு நாடுகளிலும் இருக்கின்ற தோழர்கள், நண்பர்கள் இதற்கு தங்களால் முடிந்த சிறு சிறு உதவிகளை செய்வதும் ஆதரவு எடுத்து தருவதும் தான் இந்த பணியை செய்வதற்கான விடயம். இப்போ இந்த நிகழ்வு நடக்கின்றது. இந்த நிகழ்வுக்கு மண்டபத்தை செலவினங்களை பொருட்படுத்தி தோழர் ரமணன் வரதன் போன்றவர்கள் மண்டபத்தை பொறுப்படுத்தார்கள். நாங்கள் மற்ற செலவினத்தை செய்து இங்கு கொண்டு வருகின்றோம். இதுதான் எங்களுடைய நோக்கம்.
நிச்சயமாக இங்கே நாங்கள் புத்தகங்களை தேடி செல்லணும்னு சொன்னால் எங்களுக்கான புத்தக தமிழ் புத்தகங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய நூல் நிலையங்கள் இல்லை. இப்படி ஒரு அரிய வாய்ப்பு, நிறைய நூல்களை நாங்கள் பார்வையிட்டு, அது அருமையான ஒரு கண்காட்சி, மிக சிறந்த சேவை அண்ணா. உங்களுக்கான ஒத்துழைப்பை நாங்களும் உங்களுக்கு கொடுக்கிறோம். மென்மேலும் உங்களோட சேவை தொடர வேணும். அதுக்கான ஆதரவுகள் உங்களுக்கும் கிடைக்கட்டும்.
மிக நன்றி. Thank you.
நன்றி. புத்தகம் இது இயல். என்ன புத்தகம் இது? என்னென்று கண்டுபிடிச்சேன் இது திருக்குறள் உண்டு. இந்த திருவள்ளுவரை வச்சு தான் கண்டுபிடிச்சிக்கிறீங்களே, நான் இது திருக்குறள் உண்டு. பிள்ளைக்கு திருக்குறள் தெரியுமா? திருக்குறள் தெரியுமில்ல பிள்ளைக்கு? அவருக்கு திருக்குறள் ஒன்று சொல்லிவிடுங்க.
ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எளிமையும் ஏமா புடைத்து கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாதல்ல மற்றவை.
கெட்டிக்காரி.